Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது ஒரு 2 டேஸோட ரொட்டீன் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறேன். சாட்டர்டே 11:30லேருந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. மதியம் லஞ்ச் செய்யும்போதே வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு பொடி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கொள்ளு வந்து எடுத்திருக்கேன். இந்த கப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கொள்ளு அளந்து எடுத்திருக்கேன். நல்லா செவக்க நல்லா பொரிஞ்சு வருங்க, அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சைட் பை சைடு பார்த்திங்கன்னா கொள்ளு குழம்பு செஞ்சிட்ருக்கேங்க. ஒரு டீ குடிச்சிடலான்னு சொல்லிட்டு அதேமாதிரி டீ வந்து கொதிக்க வச்சுருக்கேன். பொரியல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல், நல்லா பாசிப்பருப்பு பூண்டெல்லாம் நிறைய போட்டு கொத்தவரங்காய் பொரியல். இப்போ பார்த்திங்கன்னா கொள்ளு இந்தளவுக்கு வறுபட்டுருச்சுங்க. இந்தளவுக்கு வறுபட்ட உடனே அதை வந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து எது வேணால் சேர்த்துக்கலாம். இடையில வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொள்ளு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அதையுமே இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க, கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதையும் தட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. இப்போ தான் நான் வாஷ் பண்ணி எடுத்தேன். அதனால் அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா மொறு மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கணுங்க. நம்ம வந்து கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு நொறுங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இல்லைன்னா நமக்கு வந்து பொடி வந்து கெட்டு போயிடும். அதுக்கப்புறமேட்டு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு இதையுமே நல்லா செவக்க வறுத்து எடுத்துகிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 பூண்டு எடுத்துக்கலாங்க. சின்ன பூண்டாக இருக்கிறனால அப்படியே சேர்த்துக்கிட்டு, பெரிய பூண்டாக தான் நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நல்லா இந்த அளவுக்கு பூண்டு நல்லா வறுபடணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லா வறுபட்ட உடனே திரும்ப ஒரு ஸ்பூன் விட்டு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நமக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் இன்றைக்கி ஜாஸ்தியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு 15 வரமிளகா சேர்த்துருக்கேங்க. இதையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரசமே வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடாக கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரமிளகா நல்லா வறுபட்டுருச்சு, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதையுமே வந்து அந்த தட்டுக்கு மாற்றி விட்டுறலாங்க. இப்போ அதே கடாயில் வந்து சூடாக இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு அந்த எண்ணெயிலேயே, அதாவது அந்த கடாயோட சூட்லேயே நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நல்லா சூட்டில் வறுத்துட்டு சேர்த்தா ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்கும் அப்படின்னு தான். வேறு ஒன்றும் இல்லை, டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு அதோடய தேவையான அளவு பெருங்காயத்தூள் இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி பொடி மாதிரியே தான் அங்கே கொள்ளு பொடி நம்ம சாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துக்கு கூட சாப்பிடும்போது கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் வந்து 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேங்க. பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கொர கொரப்பாக வேண்டாம், ரொம்ப பவுட்ரு மாதிரி வேண்டாம், மீடியமாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
நம்ம இந்த மாதிரி பொடியை அரைக்கிறது, இந்த எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லஞ்சு செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையுமே சைட் பை சைடாக பார்த்துட்டோம் அப்படின்னா லஞ்சு முடிஞ்ச கையோடு இந்த எக்ஸ்ட்ரா வேலையும் முடிஞ்சிடும். இதுக்காக தனியாக நின்றுட்டு இதையே வறுத்துட்டு இருந்தால் நமக்கு ரொம்ப போர் அடிச்சிடும், டயர்டாயிரும். இந்த மாதிரி லஞ்சோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டோ செய்யும்போது இந்த மாதிரி வேலைகளை நான் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நைட்டு வந்து எடுத்த வீடியோஸ், அதாவது கிளிப்பிங்ஸ் தாங்க இது. நான் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சென்னா மசாலாவும் பூரி செஞ்சுருந்தேங்க. சென்னா மசாலா வந்து இருந்தது, அதையுமே வந்து சூடு பண்ணியாச்சு. பூரி போடாமல் மீதி வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தியுமே போட்டு எடுத்துகிட்ருக்கேன். பசங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே சென்னா மசாலானா ரொம்ப பிடிக்குங்க. சென்னா மசாலா, பூரி, சப்பாத்தி எது கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவாங்க. எப்படா சப்பாத்தி செய்வான்னு சொல்லிட்டு அவளாக வந்து வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ சப்பாத்தியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுட்டு எடுத்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சப்பாத்தி சென்னா மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. நைட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பொடி ஊத்தாப்பம் கூட ஊற்றிருந்தேங்க. பொடி ஊத்தாப்பம்னா நம்ம மத்தியானம் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த கொள்ளு பொடியை தூவிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து தாராளமாக ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க, இந்த கொலஸ்ட்ரால்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற பொடியை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சம்படத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு 15 நாள் வரும், அவ்வளோதாங்க. நல்லா காரசாரமாக இருக்குது. கொஞ்சம் காரமெல்லாம் ஜாஸ்தி போட்டதுனால எங்களுக்கு ஒரு 15 நாள் வரும். இந்த கிளிப்பிங்ஸ் பார்த்திங்கன்னா சண்டே காலையில் எடுத்ததுங்க. காலையில் எந்திரிச்சோடனே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி குடிச்சிட்டு சரி மேலே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வந்து குடிச்சிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா சிம்பிளாக தாங்க. தோசை மாவு இருந்தது, அது கூடவே பார்த்திங்கன்னா முதல் நாள் செஞ்ச கொள்ளு குழம்பு நல்லா சூடு பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. மத்தியானம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடல் குழம்பு, குடல் வறுவல் தாங்க செய்ய போகிறேன். கூடவே பிரியாணி செய்ய போகிறேங்க. எப்பவும் போல் பார்த்திங்கன்னா நம்ம வறுத்தரைச்சி செய்ய போகிறேங்க. அப்போ தான் எங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். எப்பவும் போல் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, கருவேப்பிலை, வரமிளகா, கடைசியாக இறக்கும்போது தேங்காய், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்துக்குவேங்க, மல்லித்தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வறுபட்டுட்டு நல்லா ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாங்க. இது நல்லா ஆற விட்டுட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும், அவ்வளோதான். நிறைய வீடியோஸும் நான் காமிச்சிருக்கேன். நான் மட்டனை வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இது எல்லாமே போட்டுட்டு ஒரு 6 இல்லை 7 விசில் விட்டு இறக்கி எடுத்துக்க போகிறேன்.
நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுவுமே ஆறிட்டு இருக்குது. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக பிரியாணி மசாலா நம்ம எந்த அளவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்குவேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தாளிப்புக்கான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. சைட் பை சைடு வந்து நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து பசங்களுக்கு வந்து லஞ்ச் வந்து ஒரு 12:30ங்கும் போது பேக் பண்ணி கொடுக்கணும். அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்ச கையோடவே வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. பிரியாணியுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிவிட்டு போர் அடிக்க விரும்பலை நான். பிரியாணி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே எங்களுக்கு சீரக சம்பா அரிசி தாங்க பிடிக்கும். அதில் வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்டா தான் பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு பிரியாணின்னா ரொம்ப பிடிக்குங்க. 2 மந்த்ஸுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் பிரியாணியே செய்கிறேன். இது வந்து தீபாவளியில் வந்து வீடியோவில் நான் பிரியாணி செஞ்சுருப்பேன். அதுக்கப்புறம் இப்போ தான் செய்கிறேன். 2 மாதமே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எதுவுமே சாப்பிட மாட்டோம். பொங்கல் முடிஞ்சதாக வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்டோம். அதனால் பசங்க விரும்பி கேட்ட மாதிரி பிரியாணி செஞ்சாச்சுங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி பாட்டில் தாங்க பிரியாணி செய்வேன். பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. வந்து கையோடு வந்து பேக் பண்ணிடலாம் லஞ்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 12 o'clock ஆகிடுச்சுங்க. இப்போ நமக்கு வந்து லஞ்ச் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. கூடவே பார்த்திங்கன்னா குடல் வறுவல் சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்தது. நம்ம இந்த மாதிரி வறுத்தரைச்சி செய்யும்போது டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. பார்க்கவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவும் இருந்ததுங்க. நமக்கு பார்க்கும்போது நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ 12:30ங்கும் போது கரெக்டாக வந்து லஞ்சுமே பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சுங்க. இப்போ நமக்கு லஞ்ச் என்னென்னு பார்த்துடலாம். ஆனியன் ரைத்தா, இங்கே வந்து சூப்பரான குடல் குழம்புங்க, சீரக சம்பா மட்டன் பிரியாணி, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா குடல் வறுவல். வீடியோ எடுக்கணும்னு அவசர அவசரமாக செஞ்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக வந்துருந்ததுங்க. கையோடு உங்களுக்கு எப்போவுமே தெரியும், அந்த கிச்சனையும் க்ளீன் பண்ணிடுவேன். எனக்கு அப்போ தான் எனக்கு நிம்மதியாக நான் லஞ்ச் சாப்பிடுவேன். பாத்திரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கழுவி வந்து வெயிலில் வச்சாச்சுங்க. அவ்வளோதான், நமக்கு க்ளீனிங் வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 1:15 தான் ஆச்சுங்க. நமக்கு சரி சூடாக சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு பிரியாணி, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா குடல் வறுவல் இதுவே போதும்னு சொல்லிட்டு சாப்பிட்டேங்க. அவ்வளோ ருசியாக இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற கொள்ளு பொடி ரெசிபியை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேற ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோடு உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.